கோடிகள்ல புரள்ற தளபதியோட தம்பிகள் யார் யார் தெரியுமா? அட்லி, நெல்சன், லோகேஷ் கனகராஜுக்கு எவ்வளவு கோடி சம்பளம்னு பார்க்கலாமா? கோலிவுட்டோட நம்பிக்கை நட்சத்திரமா திகழ்ந்துட்டு வர இயக்குனர்கள் தான் அட்லி, லோகேஷ் கனகராஜ் மற்றும் நெல்சன். கோலிவுட்டோட நட்சத்திர இயக்குனர்களா வலம் வரவங்க தான் இவங்க. மேலும் நெல்சன் திலீப் குமார், லோகேஷ் கனகராஜ், அட்லி விஜயோட நெருங்கிய தம்பிகள் மாதிரியே ஆகிட்டாங்க. மேலும் இவங்க 3 பேருமே நடிகர் விஜயோட படத்தை இயக்கியதன் மூலம் தான் ஃபேமஸும் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் இவங்களை தன்னோட தம்பிகள்னும் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. விஜய் படத்தை இயக்கி ஃபேமஸ் ஆன இவங்க 3 பேரும் தற்போது அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்கள் லிஸ்ட்ல லீடிங்ல இருக்காங்க. அவங்களோட சம்பள விவரங்களை பார்க்கலாமா? முதலாவதா அட்லி. நடிகர் விஜய் நடித்த தெறி படத்தை இயக்குனதன் மூலமா ஃபேமஸ் ஆனவர் தான் அட்லி. இந்த படத்துல அதிரி புதிரியான வெற்றியை தொடர்ந்து அட்லி மீது அதீத நம்பிக்கை வைத்த விஜய் தனது மெர்சல், பிகில்னு 2 பட வாய்ப்புகளையும் கொடுத்தாரு. எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன்னு கெத்தா சொன்ன அட்லி அதுல வெற்றியும் கண்டாரு. விஜயை வைத்து ஹாட்ரிக் ஹிட் கொடுத்ததுனால தான் அட்லிக்கு ஜவான் பட வாய்ப்பும் கிடைச்சது. ஜவான் பட வெற்றிக்கு அப்புறம் தன் சம்பளத்தை உயர்த்திய அட்லி அடுத்ததா அல்லு அர்ஜுன் கூட இணையிற படத்துக்காக 60 கோடி சம்பளமா வாங்க இருக்காரு. இந்த வரிசையில இரண்டாவதா இருக்கிறது லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜோட முதல் படமான மாநகரம் பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆன விஜய் அவரோட அடுத்த பிளாக் பஸ்டர் ஹிட் படமான கைது ரிலீஸ் ஆகும் முன்னாடியே அவருக்கு தன்னுடைய மாஸ்டர் படத்தை இயக்குற வாய்ப்பை கொடுத்திருக்காரு. மாஸ்டர் படத்தை மாசா இயக்கி வெற்றி கண்ட லோகேஷ் கனகராஜுக்கு திரும்பவும் லியோ பட வாய்ப்பையும் கொடுத்தாரு. இந்த படம் தான் நடிகர் விஜயோட கெரியர்ல அதிக வசூல் செஞ்ச படமாவும் இருந்துச்சு. லியோ படத்தோட வெற்றிக்கு அப்புறம் ரஜினியோட கூலி படத்தை இயக்க கமிட் ஆகியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். இந்த படத்துக்காக அவரு 60 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரா. மூன்றாவதா இந்த வரிசையில இருக்க இயக்குனர் தான் நெல்சன். கோலமாவு கோகிலா, டாக்டர் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த நெல்சன் விஜயை வைத்து பீஸ்ட்ங்கிற தோல்வி படத்தை கொடுத்தாலும் அந்த படத்தோட நாயகன் விஜய் மூலம் தான் அவருக்கு ரஜினியோட ஜெயிலர் பட வாய்ப்பும் கிடைச்சது. இதை நெல்சனே பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. ஜெயிலர் படத்தோட வெற்றியை தொடர்ந்து தற்போது அதனோட இரண்டாம் பாகத்தை இயக்குவதற்கான வேலைகள்ல இறங்கிட்டு வர நெல்சன் அந்த படத்திற்காக 50 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரா. இதனைத் தொடர்ந்து தளபதியோட தம்பிகள் கோடியில புரள்றாங்கன்னு விமர்சனங்கள் சொல்லுது.